Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். jayam ravi aarthi divorce இஷ்யூல சில முக்கியமான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. நேத்திலேருந்து நீங்களே சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க, ஜெயம் ரவியோட பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். பட் இதை இன்னொரு ஆங்கிள்லேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த கேள்விலாம் வரும். jayam ravi ஒரு பெரிய ஹீரோ, தமிழ் சினிமாவில் இத்தனை படங்கள் நடிச்சிருக்கார், இத்தனை வருஷமா டிராவல் பண்ணியிருக்கார். அது போக ஜெயம் ரவியோட அண்ணன் பெரிய டைரக்டர், அவங்க அப்பா பெரிய எடிட்டர் அப்படிங்கிறப்போ அவருக்குன்னு தனியா எல்லாமே இருக்கும், சொத்து இருக்கும், வீடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்புறம் எப்படி ஆர்த்தி வந்து அவரை வீட்டை விட்டு வெளியேற்ற முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே காமனா வரும். பட் jayam ravi aarthi விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல இருந்தே jayam ravi வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, எந்த ஒரு வீடு வாங்கினாலும் சரி, ஒன்னு ஆர்த்தி பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, இல்ல ஆர்த்தியோட அம்மா சுஜாதா பேர்ல அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதே மாதிரி அவர் பயன்படுத்தக்கூடிய கார்கள் கூட நிறைய கார்கள் வந்து ஆர்த்தி பேர்லயும் அவங்களுடைய அம்மா சுஜாதா பேர்லயும் தான் இருந்திருக்கு. பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த விஷயத்திலையும் jayam ravi பயன்படுத்தக்கூடிய எல்லா பேங்க் அக்கௌண்ட்ஸுமே ஜாயிண்ட் அக்கௌண்டா தான் இருந்திருக்கு. ஆர்த்தி பேர்லயும் jayam ravi பேர்லயும் தான் இருந்திருக்கு. தனியா இவர் பேர்ல ஒரு அக்கௌண்ட் அப்படிங்கிறதே மெயின்டைன் பண்ணப்படல. இதுக்கு ஆர்த்தி அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு பெரிய ஹீரோவா இருக்கீங்க, ஸோ உங்க பேர்லயே இந்த அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்தா ஒரு பெரிய பிரைவசி இருக்காது, ஸோ ஜாயிண்ட் அக்கௌண்டாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக ஆர்த்தியோட அம்மா சுஜாதா ஒரு பெரிய ப்ரொடியூசர். லாஸ்ட் ஒரு 4-5 படங்களை வந்து ஜெயம் ரவிக்கு அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. aarthi jayam ravi love marriage இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்குறப்போ எல்லாரும் ஒரே வீட்டில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்ந்துட்டு இருந்த அந்த வீடு அப்படிங்கிறது ஆர்த்தியோட நேம்ல தான் இருந்தது. ஸோ அந்த வீட்டை விட்டு தான் ஆர்த்தி வந்து இப்போ ஜெயம் ரவியை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற நியூஸை நம்ம இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலா பார்த்துட்டு இருக்கோம். பட் இதுல உண்மையாவே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, jayam ravi அடையாறுல இருக்கக்கூடிய டெபுட்டி கமிஷனர் ஆபீஸ்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத ஃபைல் பண்றார். ஆர்த்தியோட வீட்டுல வந்து என்னுடைய திங்ஸ் நிறைய இருக்கு, முக்கியமான எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அவருடைய பாஸ்போர்ட், அவருடைய கார் கீ, அதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் அங்க அந்த வீட்டுல இருக்கு. அதை வந்து ஆர்த்தி என்னை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்க அதை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு அடையார் டெபுட்டி கமிஷனர் ஆபீஸ்ல jayam ravi இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்றார். ஸோ இந்த கேஸ், இந்த வீடு அப்படிங்கிறது ECRல இருக்கக்கூடிய பனையூர்ல இருக்கு. இந்த விஜயோட அலுவலகம் இருக்குல்ல, ஸோ அந்த ஏரியாவில தான் aarthi jayam ravi வாழ்ந்துட்டு இருந்த அந்த வீடு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த கேஸ் அப்படிங்கிறது நீலாங்கரை போலீஸுக்கு மாத்தப்பட்டு நீலாங்கரை போலீஸ் வந்து நேரா ஆர்த்தி வீட்டுக்கே போறாங்க. போயிட்டு இதை மாதிரி என்கொயரி அப்படிங்கிறத பண்றாங்க. இதை மாதிரி jayam ravi வந்து உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு, அவருடைய திங்ஸ் எல்லாம் இங்க இருக்கான், ஸோ அதை நீங்க அவங்களுக்கு ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட்ல பதிவாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஆர்த்தி கிட்ட நீலாங்கரை போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்போ ஆர்த்தி சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க இப்போ எங்க வீட்டுக்குள்ள தானே வந்தீங்க, வந்தப்ப ஃப்ரெண்ட்ல பாத்திருப்பீங்கல்ல, என்ன பேர் போட்டிருந்தது, ஆர்த்தி ரவி அப்படிங்கிற பேரை பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நான் இன்னும் எங்க வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பேரை கூட ரிமூவ் பண்ணல. அதே மாதிரி ரவி இங்க வந்துட்டு அவருடைய திங்ஸை எடுக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது பண்றதுக்கோ நான் முடியாது அப்படின்னு எப்போதுமே சொல்லவே இல்லை அப்படின்னு ஆர்த்தி அவங்களுடைய தரப்புல இருந்து இந்த விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க இங்க நடந்த சம்பவங்கள்லாம் ஜெயம் ரவிக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு, நீங்க இதை சட்ட ரீதியா இந்த விஷயம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, ஸோ நீங்களே இதை வந்து லீகலா பேசி முடிச்சுக்கிங்க அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கதா செய்தி அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. அதுக்கப்புறம் jayam ravi அந்த வீட்டுக்கு வந்து அவங்க அவருடைய பெரிய மகனை கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு கொஞ்ச நாள் ஏன் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் இது வரைக்கும் செய்தியா வெளியாயிருக்கு. ஸோ இந்த நியூஸ் தான் ஆர்த்தி வந்து jayam ravi வந்து வீட்டை விட்டே வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு அவரு jayam ravi ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு இந்த நியூஸ் அப்படிங்கிறது வெளியாகுது. ஆனா ஆர்த்தி தரப்புல இருந்தோ நீலாங்கரை போலீஸ் தரப்புல இருந்தோ வெளியாகி இருக்கக்கூடிய விளக்கம் அப்படிங்கிறது இதுதான். நாங்க வந்து எதுவுமே எடுத்துட்டு போறதுக்கு எந்த மறுப்பும் அப்படிங்கிறது தெரிவிக்கல, jayam ravi எப்ப வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்த்தி தரப்புல இருந்து இந்த விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இஷ்யூல jayam ravi வந்து சில முடிவுகளை ரொம்ப அவசர அவசரமா எடுத்து வெளியில மீடியாவில வந்து ஷேர் பண்ணாலும் ஆர்த்தி தரப்புல இருந்து இன்னும் இந்த விஷயத்தை ஹோல்ட் பண்ண பாக்குறாங்களோ, ஏன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாவே டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு கிடையாது. எத்தனையோ பேர் கோர்ட் வரைக்கும் போயிட்டு கடைசி நிமிடங்கள்ல மனம் மாறி திரும்ப வந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அதை மாதிரி ஹோல்ட் பண்ணலான்னு ஆர்த்தி தரப்பு பாக்குறாங்களோ அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படுறப்போ தெரியுது. jayam ravi ஸ்டேஷனே போயிட்டார், பட் ஆர்த்தி ரவி தரப்புல இருந்து நாங்க எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் தெரிவிக்கல, ஒரு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இன்னும் ஆர்த்தி வந்து இந்த டிவோர்ஸ் விஷயத்துல முழுசா இறங்கல. இன்னும் இந்த விஷயம் வந்து jayam ravi பின்னாடி திரும்ப ஸ்டெப் எடுத்து நம்ம கிட்டே வந்துருவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்காங்களோ அப்படிங்கிற விஷயம் தான் இந்த செயல்பாடுகள்ல நமக்கு தெரிய வர விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு பெரிய காரணமா சொல்லப்படக்கூடிய நபர் கெனிஷா. ஸோ கெனிஷா இப்போ ஒரு இன்டர்வியூ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க இந்த jayam ravi அவங்களுக்கும் இந்த தொடர்பு சுத்தி பேசக்கூடிய விஷயங்களை பத்திலாம் ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறதே கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ஜனவரி மாசம் தான் எனக்கும் ஜெயம் ரவிக்கும் அந்த அறிமுகம் அப்படிங்கிறதே நடந்தது. ஸோ ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் எங்களுடைய பாடலை jayam ravi வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அதை தாண்டி ஜூன் மாசம் ஜெயம் ரவி கிட்ட இருந்து எனக்கு ஒரு கால் அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா, எனக்கு குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, எனக்கும் ஆர்த்திக்கும் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க ஒரு சைக்காலஜிஸ்ட், ஸோ நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு முடிவு தெரியல, நான் உங்களை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு jayam ravi ஜூன் மந்த்ல கெனிஷா கிட்ட பேசியிருக்காரு. ஸோ கெனிஷா அப்போ என்ன கேட்டதா அந்த இன்டர்வியூல சொல்றாங்க அப்படின்னா, சென்னையிலே நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஸோ நீங்க அவங்க கிட்டே போயிட்டு தெரப்பி அப்படிங்கிறத எடுக்கலாம், ஏன் என்ன பேசுறீங்க, என்கிட்ட இந்த தெரப்பி அப்படிங்கிற விஷயத்துக்கு வரீங்க அப்படின்னு கேட்கிறப்போ, நீங்க இப்ப கோவாவில் ஹீலிங் சென்டர் வச்சிருக்கீங்க, நான் சென்னையில எது செஞ்சாலும் வெளியில தெரிஞ்சிரும், ஸோ அதனால நான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு jayam ravi சொன்னதாக கெனிஷா அவங்களுடைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் jayam ravi இங்கேருந்து கார்லயே கோவா போனதாகவும் அங்க வந்து எந்த வித ஹீலிங் சென்டர் இருக்கு அப்படின்னு ஜெயம் ரவியால கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல்ல கெனிஷாவும் அவங்களுடைய ஃப்ரெண்டும் வந்து ஜெயம் ரவியை மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ jayam ravi வந்து சென்னையிலேருந்து கோவா வரைக்கும் கார் வந்து தனியா டிரைவ் பண்ணிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டா இருந்தாரு. ஸோ அப்போ வந்து நான் அவருடைய கார் அப்படிங்கிறத எடுத்து ஓட்டிட்டு போனேன். அப்போதான் இந்த ஃபைன் அப்படிங்கிறது கட்டப்பட்டது. நிறைய பேர் வந்து ஜெயம் ரவியோட காருக்கு வந்து கெனிஷா வந்து ஃபைன் கட்டியிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமேஜஸ் எல்லாம் ஷேர் பண்றாங்க. அது நடந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இப்படிதான். அவர் ரொம்ப டயர்டா இருந்தார். நான் அப்போ வந்து அவருடைய காரை ஓட்டிட்டு போனேன். அந்த டைம்ல கட்டப்பட்டது தான் அந்த ஃபைன் அப்படிங்கிற விஷயத்தையும் கெனிஷா சொல்லியிருக்காங்க. இது போக ஜூன் மந்த் அந்த தெரப்பியில இருக்கிறப்போ jayam ravi வந்து அவருக்கும் ஆர்த்திக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப என்கிட்ட உருக்கமா ஷேர் பண்ணாரு. அப்போ ஆர்த்தி மேல அவ்வளவு தவறு இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. இந்த விஷயம் பத்திலாம் என்கிட்ட கேட்டா, கோர்ட்டே கேட்டா கூட ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியை எந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் கோர்ட்லயே வந்து டாக்குமெண்டா சப்மிட் பண்ணுவேன் அப்படின்னு கெனிஷா சொல்றாங்க. அதே மாதிரி அப்போதான் இந்த பழக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. எனக்கு எத்தனையோ கிளைண்ட்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க இதை மாதிரி என்கிட்ட வந்து தெரப்பி எடுத்துக்கக்கூடியவங்க. அதுல ஒரு நபர் தான் jayam ravi அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ கெனிஷா ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி அவங்கள பத்தி வேற ஏதாவது சோசியல் மீடியால தவறாவோ இல்ல கெனிஷாவையும் ஜெயம் ரவியும் லிங்க் பண்ணி பேசினாவோ நான் கண்டிப்பா வழக்கு அப்படிங்கிறத தொடர்வேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த kenisha jayam ravi இந்த பிரச்சனை எல்லாம் சரியா போயிட்டு திரும்ப ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் தான் ஒன்னா சேருவாங்க அப்படின்னு உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கா? இல்ல என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் திரும்ப jayam ravi வந்து கொஞ்ச நாள் இந்த டிவோர்ஸ் கேஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹோல்ட் ஆகி ரொம்ப இழுபறியா இருந்தா திரும்ப, ஏன்னா ஆர்த்தி வந்து இன்னும் இந்த விஷயத்தை ஹோல்ட் பண்ணி வைக்கணும், jayam ravi கூட தான் வாழணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த விஷயத்துல உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலயுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்படிங்கிறப்போ இதை வந்து ஆர்த்தி வந்து விட்டுற மாட்டாங்க அவ்வளவு ஈஸியா. ஏன்னா ஒரு 15 வருஷ திருமண வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் அந்த லவ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அப்படிங்கிறப்போ ஆர்த்தி வந்து இன்னும் இந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, jayam ravi திரும்ப வந்துருவார் அப்படின்னு. ஸோ அதனால இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது நடக்காது, நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் பெருசா நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.